ஆண்டவருடைய மேல வச்சிருக்கிற நம்பிக்கை மட்டும் விட்டுறாதீங்க. அவர் ரொம்ப பெரியவர். அன்றியும் அவருடைய தீர்மானத்தின்படி அழைக்கப்பட்டவர்களாய் தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் சகலமும் எது நடந்தாலும் ஆண்டவரை நேசிக்கிறவங்களுக்கு அது நன்மைக்காக மட்டும்தான் நடக்கும். எத்தனை பேர் ஆமோதிக்கிறீங்க? சோ அதனால ரொம்ப ரொம்ப இதுவா வாழாதீங்க. இந்த பைபிளை தூக்குறதுக்கு ஒரு அர்த்தம் கண்டிப்பா உங்களுக்கு இருக்கணும். எல்லாரும் மாதிரி இருக்காதீங்க. ரொம்ப பொறாமப்படாதீங்க, எரிச்சல் அடையாதீங்க, யாரையுமே சீக்கிரமா கடிஞ்சுக்காதீங்க, ரொம்ப கோவப்படாதீங்க. இந்த மாதிரி குணத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ரொம்ப நல்லா கவனிங்க. குணத்துக்கும் ஆண்டவருடைய பிரியத்திற்கும் நிறைய தொடர்பு இருக்குது. உங்க குணம் சரியில்லைன்னா ஆண்டவருடைய நன்மை நீங்க பெற்றுக்கொள்ளலாம், ஆனா ஆண்டவருக்கு ரொம்ப பிடிச்சவங்களா நீங்க இருக்க முடியாது. எலியாவுக்கும் எலிசாவுக்கும் ஒரே வித்தியாசம்தான். எலியாவை விட எலிசா ரெண்டு மடங்கு அற்புதத்தை பெற்றுக்கொண்டவன். ஆனா நமக்கு நிறைய பேருக்கு எலியாவை தான் தெரியும், எலிசாவை பெருசா தெரியாது. எலியாவை விட பெருசா செஞ்சவன் அவன். ஆனா என்ன அப்படின்னா அவனுக்கு நிறைய எரிச்சல், அவனுக்கு நிறைய ஊழியக்காரங்க தான், ஆனா அவனுக்கு பயங்கரமான எரிச்சல். குழந்தைங்க மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை அடிச்சிருந்தானா மொட்டை தலையான்னு தான் கூப்பிடுவாங்க. ஹலோ ஹலோ, மொட்டையா இருந்தா கேட்கல, மொட்டை தலையான்னு தான் கூப்பிடுவாங்க. மொட்டை தலையா ஏறிப்போ, மொட்டை தலையா ஏறிப்போன உடனே பிள்ளைங்களே கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்ல கொஞ்ச நேரம் வாயை கட்டி போடுங்க ஆண்டவரேன்னு கூட சொல்லியிருக்கலாம். அவன் சபிச்சதுனால சிங்கங்கள் வந்து அந்த குழந்தைங்களெல்லாம் கொன்னு போட்டுச்சு. நீ ரெண்டு மடங்கு அபிஷேகத்தை வாங்கினது உண்மைதான்ப்பா, ஆனா உனக்கு எரிச்சல் ரொம்ப அதிகம். அதனால நீ என்னதான் அபிஷேகம் வாங்கினாலும் நீ எனக்கு பாசம் உள்ளவனா இருக்க முடியாது. அதனால சில நேரத்துல வந்து எரிச்சல் இருக்கவங்க பயன்படுவாங்க, கோபம் இருக்கிறவங்க பயன்படுவாங்க. குணம் மாறவே மாறாது, ஆனா அவங்க நிறைய நேரம் ஜெபம் பண்ணுவாங்க. வசனம் வாயை திறந்தா அத்தனை வருஷம் தெரிவாங்க. ஆனா நீங்க வசனம் சொல்லலாம், கிரியை செய்யலாம், ஜெபம் பண்ணலாம், உங்க குணம் மாறலைன்னா ஏசப்பாவுக்கு நீங்க பக்கம் இல்ல, உங்களை நேசிப்பாரு, நீங்க பிடிச்ச பிள்ளைங்களா இருக்க முடியாது. ஹலோ ஹலோ, உங்க மூலமா அற்புதம் மட்டும்தான் நடக்கணுமா, இல்ல ஆண்டவருக்கு நீங்க பிடிச்ச பிள்ளையா இருக்கணுமா? நீங்க ஏன் அப்படி அப்ப இருக்கணும்னு கேக்குறேன். நீங்க ஏன் அப்படி இருக்கிறீங்க?
நீங்க ஏன் அப்படி இருக்கிறீங்க? உங்களுக்கு ஏன் இவ்வளவு கோபம் வருது? உங்களுக்கு ஏன் தாழ்ந்து போக முடியல? நீங்க ஏன் அமைதியா இல்ல? ஆனா நம்ம ஏசப்பா பிள்ளைன்னு அப்படி சொல்லலாமா? அதானே நம்ம வாழ்க்கை, அதுக்கு தானே நம்ம கமிட் பண்ணியிருக்கிறோம், அதுதானே ஏசப்பா நமக்கு கத்து கொடுத்தது. இந்த உலகம் பொல்லாதுன்னு சொல்லிட்டாரு, மனுஷன் பொல்லாதவன் சொல்லிட்டாரு. அப்போ அவர் அவர் சொல்லாத ஒண்ணும் இல்லையே, அப்புறம் ஏன் நீங்க நீ மாறல சொல்லுங்க? நீங்க கண்டிப்பா மாறணும், நீங்க கண்டிப்பா மாறணும். நிறைய பேர் ரொம்ப நேரம் ஜெபம் பண்றாங்க, ஆனா ஆண்டவர் ஆண்டவருடைய காதுல கேட்கறதுக்கு இரிட்டேஷனா இருக்குது, கோபமா இருக்குது. நீ நீ ஜெபம் பண்ணாம இருக்கிறதே நல்லதா, நீ ஜெபமே பண்ணாத. ஏன் அப்படின்னா நீ நீ எப்படி உன் கேரக்டர் சேஞ்ச் ஆகல, உன் வாழ்க்கையே மாறல, நீ என்னடா ஜெபம் பண்ற? நான் உங்க யாரையும் குற்றப்படுத்தல, உங்களுக்கு கண்டிப்பா குற்றப்படுத்தல, உங்களை யாரையுமே குற்றப்படுத்தல. ஆனா நம்ம அப்படி இருக்க வேண்டாமா? அப்படி இருக்க வேண்டாமா? நீங்க வாழ்கிற வாழ்க்கையை எப்படி வாழுங்க அப்படின்னா, கொஞ்சம் குணத்தெல்லாம் மாத்தி, எரிச்சல், கோபம், இந்த மூஞ்சி தூக்கிறது, மூஞ்சியை காமிக்கிறது, திட்டுறது, கெட்ட வார்த்தை பேசுறது, இந்த மாதிரி இதெல்லாத்தையும் விட்டுட்டு கொஞ்சமாவது தாழ்ந்து ஒப்பு கொடுத்து பரவாயில்ல அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி, எல்லாரும் இப்படிதான் இருப்பாங்க, சரி ஓகே, எல்லார்ட்டையும் பேசிட்டு யார் மேலையும் கசப்பு வைக்காம, ஹலோ ஹலோ, யார் மேலையும் கேட்கலையே, சத்தமா கேட்கலையே, நிறைய பேர் கேட்கல. கசப்பா இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, உன் காணிக்கை பெட்டியில கூட காணிக்கை நீ போடாதன்னு தான் சொல்றாரு. ஆனா அவ்வளவு கசப்பு வச்சிருக்கலாமா சொல்லுங்களேன்? அவன் துரோகிதான், அவன் துரோகம் பண்ணவன் தான். ஆண்டவரே மன்னிப்பாரானால் நம்ம செஞ்ச தவறெல்லாம் அவர் மன்னிச்சார்ல. சரி பரவாயில்லப்பா, பரவாயில்லப்பா, நீயோ நீங்களோ எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், கர்த்தரோ இன்று நடந்து வருகிறபடியே நன்மையாய் மாறப்ப. சிமையை தூசிக்கும் போது கர்த்தர் அனுமதிச்சிருக்காரு, நீ தூசிக்கிற, அவ்வளவுதான். ஏன் நீங்க அப்படி எடுக்க மாட்டேங்கிறீங்க? அதான் உண்மையான ஆண்டவருடைய பிள்ளையினுடைய குவாலிட்டி. ஆமேன்னு சொல்லுங்க. சோ ஒரு தீர்மானத்தோட இந்த ஒரு புது வருஷத்துக்குள்ள நீங்க கடந்து போங்க. ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார். உங்களுக்கு டைம் இருக்கும்போது எப்பாவது என்ன நினைச்சீங்கன்னா எனக்காக ஒரு ஜெபம் பண்ணுங்க.
ஜஸ்ட் ஒரு ப்ரேயர், எங்க பிள்ளைக்காக ஜெபம் பண்றேன், என் உங்க மகனாக உங்க சகோதரனாக அப்படின்னு நினைச்சு என் சகோதரனுக்காக ஜெபிக்கிறேன் ஆண்டவரே அப்படின்னு இன்னும் ஆண்டவருக்காக ரொம்ப பெருசா செய்யணும்னு மனசுல நிறைய ஆசை. சாகிறதுக்குள்ள கர்த்தருக்காக ஏதாவது பண்ணிட்டு செத்துறணும், அவ்வளவுதான். அதனால உங்களுடைய ஜெபங்கள் தாங்கட்டும். உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணிக்கிறேன், பாஸ்டருக்காக, மேடையில் இருக்கிற எல்லா பாஸ்டருக்காக. ரொம்ப சந்தோஷம். Thank you, God bless you. அப்படியே எழும்பி நின்று எல்லாரும் ஒரு சங்கீதத்தை நம்ம வாசிச்சு நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணி முடிக்க போறேன். இந்த பாட்டு உங்களுக்கு மனப்பாடமா தெரியும்னு நான் நம்புறேன். நூற்றி நாற்பத்தி நாலாவது சங்கீதம். நூற்றி நாற்பத்தி நாலாவது சங்கீதம் வந்து பதினைந்து வசனம் இருக்குது. இந்த பதினஞ்சு வருஷம் வசனத்தையும் சத்தமா, பைபிள் இல்லாதவங்க பக்கத்துல இருக்கிறவங்கள பைபிளை கூட நீங்க பார்த்துக்கலாம், எடுத்துக்கொள்ளலாமா? நூற்றி நாற்பத்தி நாலாம் சங்கீதம் எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பக்கத்துல இருக்கிறது. ரெடியா? சத்தமா வாசிக்கிறது ரெடி? என் கைகளை போருக்கும் என் விரல்களை யுத்தத்திற்கும் படிப்பிக்கிற என் கன்மலையாகிய கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர் என் தயாபரரும் என் கோட்டையும் என் உயர்ந்த அடைக்கலமும் என்னை விடுவிக்கிறவரும் என் கேடகமும் நான் நம்பி இருக்கிறவரும் என் ஜனங்களை எனக்கு கீழ்ப்படுத்துகிறவருமாயிருக்கிறார். கர்த்தாவே, மனுஷரை நீர் கவனிக்கிறதற்கும் மனுப்புத்திரரை நீர் எண்ணுகிறதற்கும் அவன் எம்மாத்திரம். மனுஷன் மாயைக்கு ஒப்பாயிருக்கிற அவன் நாட்கள் கடந்து போகிறதற்கு. கர்த்தாவே, நீர் உமது வானங்களை தாழ்த்தி இறங்கி பர்வதங்கள் புகையும்படி அவைகளை தொடும். மின்னல்களை வரவிடச்சு சத்துருக்களை சிதறடியும். உமது அம்புகளை எய்து அவர்களை கலங்கடியும். உயரத்திலிருந்து உமது கரத்தை நீட்டி ஜல பிரவாகத்திற்கு என்னை விலக்கி ரட்சியும். மாயே பேசும் வாயும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்நிய புருஷனின் கைக்கு என்னை. கர்த்தாவே, நான் உமக்கு புதுப்பாட்டை பாடு, தம்புருவினாலும் பத்து நரம்பு வீணையினாலும் உம்மை கீர்த்தனம் பண்ணு. நீரே ராஜாக்களுக்கு ஜெயத்தை தந்து உமது அடியானாகிய தாவீதை பொல்லாத பட்டயத்திற்கு தப்புவிக்கிறவர். மாயே பேசும் வாயும் கள்ளத்தனமான வலதுகையும் உடைய அந்நிய புருஷனின் கைக்கு என்னை விலக்கி தப்பியும். அப்பொழுது எங்கள் குமாரர் இளமையிலே ஓங்கி வளர்கிற விருட்சங்களை போல் இருப்ப. எங்கள் குமாரத்திகள் சித்திரம் தீர்த்த அரண்மனை மூளை கற்களை போலவும் இருப்பார். எங்கள் களஞ்சியங்கள் சகலவித வஸ்துக்களையும் கொடுக்கத்தக்கதாய் நிரம்பி இருக்கும். எங்கள் கிராமங்களில் எங்கள் ஆடு மாடுகள் ஆயிரம் பதினாயிரமாய் பலுகும். எங்கள் எருதுக்கள் பலத்தவைகளுமாய் இருக்கும். சத்ரு உள்புகுதலும் குடியேறப் போகுதலும் இராது. எங்கள் வீதிகளிலே கூக்குரலும் உண்டாகாது. இவ்விதமாய் சீரை பெற்ற ஜனம் பாக்கியம் உள்ளது. கர்த்தரை தெய்வமாய் கொண்டிருக்கிற ஜனம்.
பாக்கியம் உள்ளது. God bless you. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களை சுகமாய் வைப்பார். இந்த வருடம் நீங்கள் நன்றாக இருக்க போகிறீர்கள். இந்த வருடம் கர்த்தர் உங்களுக்கு எந்த மருந்து மாத்திரை செலவும் இல்லாமல் கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். உங்க குடும்பத்திலே கர்த்தர் இனம் புரியாத ஒரு சமாதானத்தை கர்த்தர் தருவார். உங்களுடைய கைகளிலே வாங்கின கடனை நீங்களே அடைக்கத்தக்கதாய் கர்த்தர் ஒரு வழியை கர்த்தர் திறப்பார். உங்கள் பிள்ளைகளை கர்த்தர் உயர்ந்த இடத்திலே கர்த்தர் வைப்பார். உங்களை கர்த்தர் செழிக்க பண்ணுவார். உங்களை சுற்றி இருக்கிற எல்லா சத்துருக்கள் கையிலிருந்தும் கர்த்தர் உங்களை விடுதலை பண்ணி உங்களை கர்த்தர் சமாதானத்தோடே கர்த்தர் நிரப்பி அனுப்புவாராக. உங்கள் சிறையிருப்பின் நாட்கள் வெகு சீக்கிரமாய் முறிவடைய போகிறது. என் தேவனாகிய கர்த்தர் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் உன் வீட்டிலே இருக்கிற பல நாட்களாக மறைக்கப்பட்டு கிடக்கிற திராட்சை செடியை கர்த்தர் விசாரித்து மறுபடியும் அதற்கு உயிர் கொடுத்து மறுபடியும் அதை வளர்த்து மறுபடியும் அதை கர்த்தர் அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதாய் மாற்றுவாராக. நம்புறவர்கள் கரங்களை தட்டி உனக்கு விரோதமாய் உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் அது வாய்க்காதே போகும். உனக்கு விரோதமாய் ஒரு வழியாய் வருகிறவர்கள் அவர்கள் ஏழு வழியாய் ஓடி போவார்கள். நீ வெட்கப்பட்டு போன சகல இடத்திலையும் கர்த்தர் உன்னை கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் வைப்பார். நீ எந்த இடத்திலே தலை குனிந்தாயோ, எந்த இடத்திலே அவமானப்பட்டாயோ, அதே இடத்திலே கர்த்தர் உங்களையும் உங்கள் பிள்ளைகளுடைய தலையையும் உயர்த்தி உங்களை கர்த்தர் ஆனந்த தைலத்தினால் அபிஷேகம் பண்ணி உன்னுடைய அடிக்காயங்களை கர்த்தர் ஆற்றி ரண வைத்தியராய் உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தரே வலம் வருவாராக. நன்றி அப்பா, நன்றி அப்பா. உம்முடைய பிள்ளைகளை மனதார ஆசீர்வதிக்கிறோம். உங்க கிருபை பிள்ளைகளோடு நிறைவாய் தங்கி இருக்கட்டும். ஆன்லைன்ல இந்த சத்தத்தை கேட்கிற பிள்ளைகளையும் மனதார ஆசீர்வதிக்கிறோம். உங்க எல்லாம் நல்லா இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபம் ஏறெடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஓகே, ரொம்ப சிம்பிளான பாடல். ரெண்டு பாட்டு உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறேன். ஒன்னு நேட்டைக்கு, இன்னொன்னு இன்னைக்கு. இன்னைக்கு கொடுத்த பாட்டல் ஞாபகம் வச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இன்னொரு டைம் கூட பாடுறேன். தேவனே, சேனைகளின் தேவனே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, திருப்பி கொள்ளும் எங்கள், மறைக்காதிரு முகத்தை, ரட்சியமும் ஜனத்தை திரும்பி வாரும், வானத்தில் இருந்து கண்ணோக்கி பாரும், இந்த திராட்சை செடியே விசாரித்தாரோ, இந்த திராட்சை செடியே விசாரி. ஆமென். இந்த ஏழு நாட்களும் உங்களுக்கு பண்டிகை நாள். இன்னும் அடுத்து மூணு நாள் அப்படியே என்ஜாய் பண்ணி ஜெபம் பண்ணி இந்த பாட்டை பாடிட்டே இருங்க. பாழா கிடக்கிற இடத்துல எல்லாம் இந்த பாட்டை அஞ்சாயிரம் டைம் அது பாடுங்க. நான் நம்புறேன் கண்டிப்பாய் கர்த்தர் உங்களுக்கு உயிர் கொடுப்பார். ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். அந்த பீட்டு போட்டு பாடி, ஓ ஹல்லேலூயா, தேவனே சேனைகளின் தேவனே. கைகளை தட்டி சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே. சூப்பரா பாடுறீங்க. ஓ தேவனே, சூப்பர். சேனைகளின் தேவனே, சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, திருப்பிக் கொள்ளும் எங்களை, மறைக்காதிரு முகத்தை, ரட்சியும் ரட்சியும் உம் ஜனத்தை, திருப்பிக் கொள்ளும் எங்களை, மறைக்காதிரு முகத்தை, ரட்சியும் உம் ஜனத்தை. இப்ப சொல்லுவோம், திரும்பி வாரோ, வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரோ, திரும்பி வாரோ, வானத்திலிருந்து கண்ணோக்கி பாரோ, இந்த திராட்சை செடியை விசாரித்தார், இந்த திராட்சை செடியை விசா இந்த திராட்சை செடியை விசாரித்தருளும். பாட பாட அந்த மகிமை பெருகிட்டே.
திராட்சை செடியை விசாரித்தருளும்.
ஓ.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.